அனைவருக்கும் வணக்கம். நமது முன்னோர்கள் உணவே மருந்து என சொல்வதை கேட்டிருப்போம். நாம் உண்ணும் உணவே நமக்கு பல்வேறு நோய்களுக்கு மருந்தாகவும் உள்ளது என்பதை நாம் நன்கு அறிவோம். இருந்த போதிலும் தற்போது சின்ன காய்ச்சல் வந்தாலும் மருத்துவமனைக்கு செல்கிறோம். ஆனால் மிகப்பெரிய கொடுமையான நோயான Cancer, அதாவது புற்றுநோய்க்கு மருந்து நாம் உண்ணும் உணவிலேயே உள்ளது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், தினமும் நாம் சமையலில் சேர்த்து கொள்ளும் பூண்டுதான் அந்த மருந்து. பூண்டை தனியாக சாப்பிட யாருக்கும் பிடிக்காது. ஆனால் முடிந்தவரை சமையலில் சேர்த்து கொள்வது நல்லது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பூண்டின் முழு சக்தியையும் பெற்றுக்கொள்ள அதனை தேனுடன் கலந்து எடுத்துக்கொள்வது மிகவும் சிறந்தது. பூண்டு பற்களை எடுத்து ஒரு சிறிய பாட்டிலில் தேனை நிரப்பி அதில் இந்த துண்டுகளை போட்டு வைக்கவும். ஒரு வாரம் ஊற வைத்த பின்பு தினமும் இரண்டு பூண்டு பற்களை சாப்பிட்டு வந்தாலே போதும், நம் உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் எந்த ஒரு கொடூர புற்றுநோயாக இருந்தாலும் நம்மை அண்ட விடாமல் பார்த்து கொள்ளும். இவ்வாறு தினமும் இரண்டு பூண்டு பற்களை சாப்பிட்டு வந்தால் மார்பக புற்றுநோய், இரத்த புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய் முதல் தோல் புற்றுநோய் வரை அனைத்து புற்றுநோயும் நம்மை நெருங்கவே நெருங்காது. இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இதனை காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் சாப்பிடுவது மிகவும் சிறந்தது. இந்த பூண்டானது நம் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து எப்போதும் நம்மை அதிக ஆற்றலுடன் வைத்துக் கொள்ளும் சக்தி உடையது. எனவே புற்றுநோய் நம்மை அண்டாது. உலக புகழ்பெற்ற புளோரிடா பல்கலைக்கழகமும் இதனை வைத்து ஆராய்ச்சி மேற்கொண்டு பூண்டின் மகத்துவத்தை நிரூபித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நன்றி.